நீங்கள் கடையில் போய் கேட்டிங்கன்னா அலாய் எல்லாம் ஒரு ரெண்டு ரூபா மூணு ரூபா மூணாயிரம் ரெண்டாயிரம்னு சொல்லுவாங்க. இங்கே வந்தீங்கன்னா கம்மி ரேட்டில் இருக்கும். நான் வந்து ரேட்டு வந்து சொல்லலை, ஏன்னா ஏன்னா அப்புறம் வேறு எதனா பைக் சேல் பண்ண வந்து தப்பாக நினச்சிப்பாங்க. அதுக்கு தான் ரேட்டு வந்து நீங்கள் கேட்டு வாங்கிக்கோங்க, இந்த எந்த ரேட்டில் இருக்குதுன்னு. ஏன்னா அந்த பக்கம் ஃபுல்லாகவே பைக் கடை தான். நம்ம ரேட் சொல்லிட்டு அப்புறம் அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாயிடும். டக்குன்னு ரேட்டு ஆமாம் அதிகமாக இருக்கும். அவன் ஒரு வேளை இங்கே இவங்க கம்மியாக கொடுத்தாங்கன்னா அங்கே அதிகமாக கொடுப்பாங்க. இப்போ இவங்க கம்மியாக கொடுத்தாங்கன்னா அவங்க எதுவும் சேல் ஆகாது, யாரும் அவ்வளோவா வாங்க மாட்டாங்க. அதே தான் ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறேன், நீங்கள் ரேட்லாம் வந்து இங்கே கே உங்களுக்கு எந்த பார்ட்ஸ் வேணுமோ கேட்டே வாங்கிக்கோங்க. ரேட்லாம் ரேட்லாம் நீங்கள் நினச்சி பார்க்காத அளவுக்கு ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ம் அப்படியே அடுத்தது பாருங்கள், அடுத்தது ஒரு ஸ்கூட்டி இருக்குது பாருங்கள். பாருங்கள், இதுலேயும் நல்லா தான் இருக்குது. இதுவும் மேஸ்ட்ரோ தான் நினைக்கிறேன். ஆ மேஸ்ட்ரோ தான் இதுவும். இன்ஜினு சைலன்சர் எல்லாமே இருக்குது. இது பாருங்கள் அப்பாச்சி. அப்பாச்சியில் பார்த்தீங்கன்னா இன்ஜின் மட்டும்தான் இருக்குது, மற்ற எல்லாம் கட்டிக்கிறாங்க பாருங்கள். வண்டியில் எதுவுமே இல்லை, டேங்க்கு வெறும் இன்ஜின் தான். பின்னாடி அந்த டைல் கேட்டுமே லைட்டாக இருக்குது, அதெல்லாம் செட் ஆகாது. என்னென்னு பாருங்கள் அப்படியே. ஆனால் இன்ஜின் நல்லா தான் இருக்குது இதில் பாருங்கள். டேங்க்கும் பரவாயில்ல, ஓரளவுக்கு நல்லா இருக்குது டேங்க்கு. டேங்க்கு இந்த டேங்க் சொல்லலாம், டேங்க் கவரு, டேங்க் ஷீல்டு பாருங்கள், எந்த ப்ராப்ளமும் இல்லை, நல்லா தான் இருக்குது பாருங்கள். நான் ஃபுல்லாக கூட காமிக்கிறேன். நிறைய பேர் தூரத்துலேருந்து காமிச்சா தான் சரியாக தெரியாது, ஏமாத்துறாங்க தான் சொல்லுவீங்க. ஏன்னா கிட்ட வந்தே காமிக்கிறேன் அதாலே பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா டியூக் டூ ஹண்ட்ரட் தான் நினைக்கிறேன். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். பாருங்கள் பக்காவாக இருக்குது கண்டிஷன். இன்ஜின்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். இன்ஜின் ஃபுல்லாக அந்த ஏன் டஸ்ட் ஆகுதுன்னா பார்த்தீங்கன்னா மழையில் மழை பெய்யுதுல, இது வந்து இங்கே பாருங்கள் எவ்வளோ ஃபுல்லாக பைக்கு தான் எவ்வளோ பஸ்ஸு இதுவெல்லாம் போட முடியாது, சீட்லாம் போட முடியாது. அதெல்லாம் அவங்க அப்படியே விட்டுறாங்க. மழையில் நனைஞ்சி அப்படியே ஃபுல்லாக மண் இதுவாகிடுது, சேராகிடுது. மற்றபடி வேறு எந்த ப்ராப்ளமே இருக்காது. இதெல்லாம் நீங்கள் செக் பண்ணிட்டே வாங்கிக்கோங்க. நீங்கள் செக் பண்ணி கொடுத்தா தான் நீங்கள் செக் பண்ணி கொடுத்தா தான் நீங்கள் எதனா பயப்படலாம். ஏன்னா செக் பண்ணியே கொடுக்குறாங்க பாருங்கள். டயரு, அலாய் வீலு, டிஸ்க்கு, முன்னாடி அந்த ஃபோர் கிட்டு எல்லாமே இருக்குது பாருங்கள். ஆண்டில் பார் இருக்குது பாருங்கள். ஆண்டில் பாரும் நல்லா இருக்குது. ஆண்டில் பார்னா கூட வாங்கிக்கலாம். ஸ்பீடா மீட்ரு செக் பண்ணி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கணும். லைட்டாக பார்த்தீங்கன்னா மேலே தண்ணிக்கிற மாதிரி இருக்குது, செக் பண்ணி பார்க்க தான் வாங்கணும். முன்னாடி இந்த லைட்டு பரவாயில்ல, லைட் ஓரளவுக்கு நல்லா இருக்குது பாருங்கள். லைட் நல்லா இருக்குது. பின்னாடி சீட்டு இல்லை பாருங்கள்.
ஆ பாருங்கள், தரமாக இருக்குது பாருங்கள் டியூக் டூ ஹண்ட்ரட். ஏன்னா வேணுன்னா கொஞ்சம் சீக்கிரம் வந்து வாங்கிக்கோங்க. ஏன்னா இங்கே டியூக் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரே ஒரு பைக்கு தான் இருக்குது, வேறு எந்த இதுவும் இல்லை, வேறு எந்த டியூக் பைக்கும் இல்லைன்னு நினைக்கிறேன். பாருங்கள், ஒரே ஒரு டியூக் ப டியூக் மட்டும் தான் இருக்குதுங்க, மற்றபடி வேறு எந்த பைக்குமே இல்லை. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சீக்கிரமாக வந்து வாங்கிக்கோங்க. ஏன்னா அதுக்கப்புறம் இது போயிடுச்சுன்னா வேறு டியூக் பைக் இல்லைன்னு நினைக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா அலாய் வீல்லாம் இருக்குது. நம்ம கடைசியாக இன்னும் கொஞ்சம் பார்ப்போம் கடைசியாக. அது வரைக்கும் இன்னும் நாலஞ்சு பைக் இருக்கும், அப்படியே பார்த்துட்டு வந்துடலாம். அது இந்த பைக் மட்டும் தான், இன்னும் இவ்வளோ பைக் தான் இருக்குது. அந்த பைக்கெலாம் ஓரளவுக்கு ஃபுல்லாக பார்த்தாச்சு. பார்த்தீங்கன்னா பேஷன் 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 ப்ரோ தான் இதுவும். பார்த்தீங்கன்னா இதில் எல்லாமே இருக்குது பாருங்கள், அப்படியே பாருங்கள், எல்லாமே இருக்குது இதுலேயும். டிஎஸ் குட்டி, டிஎஸ் குட்டியில் முன்னாடி அந்த இதுவும் இல்லை, ஷீல்டு இல்லை, மற்றபடி இன்ஜினு எல்லாமே இருக்குது. அது ஒரு ஸ்கூட்டி. அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த விக்டரு, ஓல்டு மாடல் விக்டர் பாருங்கள். இன்ஜின்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்கும், பக்க குவாலிட்டியில் இருக்குது பாருங்கள். பாருங்கள், இதெல்லாம் ஃபுல்லாக காமிச்சிருப்போம் ஆல்ரெடி உங்ககிட்ட. ஆல்ரெடி எல்லா வண்டியுமே பார்த்துருப்போம். அதில் இருக்கிறது ஒரு ஒரு வண்டியாக காமிச்சிருப்போம் உங்ககிட்ட. நீங்கள் ஸ்லோவாக பாருங்கள், பொறுமையாக பாருங்கள், ஸ்கிப் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். அடுத்துன்னு பார்த்தீங்கன்னா விக்டர் பைக்கு இன்ஜின் நல்லாயிருக்கும் அதுலேயும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அதுவும் டிஸ்கவரு, டிஸ்கவரில் பார்த்தீங்கன்னா இன்ஜின் நல்லா இருக்குது அதுலேயும். அது பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்ப்ளெண்டரு. இதெல்லாம் மைலேஜ் தர பைக்காக தான் முக்கால்வாசி இங்கே இருக்கிறது ஃபுல்லாகவே மைலேஜ் தர பைக் தான். நீங்கள் அப்படியே மாட்டு ஓட்டினீங்கன்னா உங்களுக்கு சூ சூப்பராக இருக்கும், மைலேஜ்லாம் தரமாக கிடைக்கும். மற்றபடி வேறு எதுவும் இல்லை. பாருங்கள், ஹோண்டா பைக் ஒன்று இருக்குது, டேங்க்கு ஒயிட் கலர் அது இதாக பாருங்கள். ஏன்னா கிட்ட போய் காமிக்கிறதுக்கு எதுவும் இல்லை, ஆல்ரெடி நான் காமிச்சிருப்பேன், பார்த்த பைக்காக தான் ஆல்ரெடி இருக்கிற மாரி இருக்குது. அதெல்லாம் கிட்ட போய் காமிக்கல, ஏன்னா உங்களுக்கே தெரியும், ஆல்ரெடி எல்லாம் காமிச்சிருப்பேன் கிட்ட போயிட்டு. பாருங்கள், அது ஒரு ஸ்கூட்டி இருக்குது பாருங்கள், பிளாக் கலராக நல்லா இருக்குது இந்த ஸ்கூட்டியும். அது அந்த பார்த்தீங்கன்னா பல்சர் பைக் ஒன்று இருக்குது. அதுலேயும் அந்த alloy wheel, disc, caliper, fork, டே இன்ஜின் எல்லாமே நல்லா தான் இருக்குது அதுலேயும். அப்படியே அந்த இந்தாண்ட வந்தீங்கன்னா பாருங்கள், ஃபுல்லாக ஸ்கூட்டி இன்ஜின் தான். உங்களுக்கு எந்த ஸ்பேர் பார்ட்ஸ் வேணுமோ அப்படியே வேணும்னா வாங்கிக்கோங்க, இல்லைனா இங்கேயே மாற்றிக்கிறனா கூட மாற்றிக்கோங்க. பாருங்கள், எல்லாமே இருக்குது இதுலேயும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த சேஸில் அந்த வீலில் கரெக்டாக ஜாயிண்ட் ஆகிறது ஃபுல்லாகவே இந்த சேஸ் எல்லாமே பாருங்கள், இதில் எல்லாமே இருக்கும். N S, Duke, R one five எல்லாமே இருக்கும் இதுலேயும். இதை பாருங்கள், அப்படி இருந்தாலும் வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்தாண்ட பார்த்தீங்கன்னா பாருங்கள் ஸ்பீடா மீட்டர் எல்லாமே இது ஃபுல்லாகவே ஸ்பீடா மீட்ரு. இந்தாண்ட பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே Pulsar, Duke, R one five எல்லாத்துக்குமே இருக்கும். ஆர்எக்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்குன்னு பார்த்தேன் நான். பார்த்தீங்கன்னா ஆர்எக்ஸ் பைக்கே எதுவும் இங்கே கிடைக்கல. சரி, ஆர் ஆர் சரி ஆர்எக்ஸ் இருந்துச்சுன்னா நிறைய பேர் கேட்பீங்க, அது தேவையான பார்ட்ஸ்லாம். நான் அதெல்லாம் இங்கே இருக்குன்னு நினச்சி தான் வந்தேன் ஆர்எக்ஸ்க்கு. பார்த்தீங்கன்னா எதுவுமே இங்கே இல்லை. பார்த்தீங்கன்னா தெரியும் எல்லாரோட பைக்கும் எல்லா பைக்கும் அலாய் வீல் இருக்குது இங்கே. அலாய் வீலு, டயரு எல்லாமே இருக்குது. ஆ தெரில, காலையிலே வாய் கொஞ்சம் வளருது என்னான்னு தெரில, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கிட்ட போய் காமிக்கிறேன் பாருங்கள். எல்லா பைக்குமே இருக்குது alloy wheel. Splendor, Hero Honda, Honda, Honda Shine, Discovery, Platina எல்லாத்துக்கும் தேவையான அலாய் வீல் இருக்குது. அடிக்கல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அலாய் வீலா. அப்படியே மேலே பாருங்கள், மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சைலன்சர் தான். எல்லா பைக் சைலன்சரும் இருக்குதுங்க. பாருங்கள் பாருங்கள், இது ஃபுல்லாக அலாய் வீல் தான். அப்படியே பாருங்கள், ஃபுல்லாக அலாய் வீல் ஆச்சா. அப்படியே பாருங்கள். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சேஸு, சேஸும் பார்த்துட்ருப்போம். ஃபுல்லாக சேஸ் பார்த்துருமா பாருங்கள். அந்த பக்கம் ஃபுல்லாக ஃபோர்க்கா ஸ்டார்டிங்கில் காமிச்சிருப்பேன். ஃபோர்க்கெலாம் ஃபோர்க்கு அந்த பக்கம் அந்த பக்கம் கொஞ்சம் டயரு அலாய் வீல், ஸ்கூட்டியோட டயர்லாம் நினைக்கிறேன். அந்த ஃபுல்லாக ஸ்கூட்டியோட டயரு அலாய் வீலு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபோர்க்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா ஸ்கூட்டி இன்ஜினு. அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், இன்ஜினுக்கு தேவையான பார்ட்ஸ் எல்லாமே இருக்குதுங்க. இன்ஜின் உள்ளதெல்லாம் உங்களுக்கு கிராங்க் ஷாஃப்ட்டு அதெல்லாம் உள்ளே எதனா போயிருக்கும். பேர் பர்ஸ் அளவு நேம் தெரில, ஆனால் உள்ளே எதனா போயிருக்கும். உங்களுக்கு வேணும்னா வந்து மாற்றிக்கலாம். அந்த கிராங்க் ஷாஃப்ட்டு, கனெக்டிங் ராடு அதெல்லாம் வந்து உங்களுக்கு தேவையானது வந்து மாட்டிக்கலாம். அங்கே பாருங்கள், வேணும்னா அவங்களுக்கே உங்களுக்கு எந்த பேர் வேணுமோ அப்படியே கழட்டி கொடுப்பாங்க. அதை பாருங்கள், அப்படியே அப்படி தான் கழட்டி நிற்கிறாங்க பாருங்கள். மேலே பார்த்தீங்கன்னா மேலேயே கொஞ்சம் டேங்க்ஸ் இருக்குது. வீடியோவில் சரியாக திரும்ப அதெல்லாம் பாருங்கள், மேலேயே கொஞ்சம் டேங்க்ஸ்லாம் இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா அப்படியே உங்களுக்கு எந்த டேங்க் வேணுமோ வாங்கிக்கலாம். அதான் பார்த்தீங்கன்னா ஆர்எக்ஸ் டேங்க் மாரி ஒன்று இருக்குது பாருங்கள். ஆமாம் ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ஆர் சரி ஆர்எக்ஸ் டேங்க் தான் நினைக்கிறேன். அது அது நல்லா இருக்குது. அதை பாருங்கள், இதுதான் இன்ஜின் உடையிற இடம். உங்கள் இன்ஜினில் என்னென்ன பார்ட்ஸ் வேணுமோ அவங்க அப்படியே கேட்டிங்கன்னா எடுத்து கொடுப்பாங்க.
ஒரே ஒரு டைம் பாருங்கள் எல்லாம் எப்படி இருக்குது. ஃபுல்லாக பைக்கை தான் அடிக்க வச்சுக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ பைக் பாருங்கள் ஃபுல்லாக. என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்ஜின் ஒன்று ஒன்று அடிக்க வச்சுக்கிறாங்க. இன்ஜின் பார்த்தீங்கன்னா தெரியும் எத்தனை இன்ஜின் அடிக்க வச்சுக்கிறாங்க பாருங்கள். அப்படியே உங்களுக்கு இன்ஜின் தேவைப்படுற பார்ட்ஸ் கேட்டிங்கன்னா உங்களுக்கு வேணும்னா கையிலே கொடுத்துப்பாங்க. இல்லைனா நீங்கள் வண்டியில் எல்லாம் ஃபிட் பண்ணி தரணும் அப்படின்னா கூட ஃபிட் பண்ணி கொடுத்துருவாங்க. பாருங்கள், கேடிஎம் இன்ஜின் ஒன்று இருக்குது. ஆல்ரெடி நம்ம வீடியோவிலே பார்த்துருப்போம், ஆல்ரெடி கேடிஎம் இன்ஜின்லாம் பார்த்துருப்போம். வந்து நம்ம பார்த்தீங்கன்னா அதுவும் கொஞ்சம் இன்ஜின் இருக்குது. அதான் எல்லாமே இன்ஜின் இருக்கும், எல்லா இன்ஜினுமே இருக்கும் இங்கே. அந்தாண்ட பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சைலன்ஸ் அடிக்க வச்சுருக்காங்க. இங்கேருந்து பார்த்தா தெரியுதானு தெரியல, தெரியும் தான் நினைக்கிறேன். பாருங்கள், அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சைலன்ஸ் அடிக்க வச்சுக்கிறாங்க. கீழே கொஞ்சமாக கோட்ஸ்லாம் இருக்குது, வேணா மாற்றிங்க வந்து. இது பார்த்தீங்கன்னா மேலே சைலன்சரு, கீழே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இன்ஜினு பாருங்கள். டயர் பாருங்கள், டயர் கூட நல்லா இருக்குது பாருங்கள். டியூப்பும் டயரும் இருக்குது. ஆனால் டியூப்லாம் சும்மா தான் வச்சுருப்பாங்க. டியூப்லாம் ஆல்ரெடி எதனா பஞ்சராக இருக்கும், ஏன்னா ஆல்ரெடி ஏன்னா கிஞ்சிருக்கும் டியூப்லாம். ஆனால் டயர் பார்த்தீங்கன்னா டயர் நல்லா இருக்கு பாருங்கள். செக் பண்ணிட்டு கூட வாங்கிங்க டயர்லாம் எப்படி இருக்குதுன்னு பார்த்து பார்த்தே நீங்கள் ஃபிட் பண்ணிங்க டயர்லாம் எப்படி இருக்குன்னு
மைலேஜே வரல.
அதை பாருங்கள்.
பைபாஸ் நாலு ரவுண்டு போயிருக்கேன் திண்டிவனம்ல. பதினாறு
அப்படியே இருந்தாலும் பாருங்க பாருங்கள் ஃபுல்லாக டயரு அதான் பார்த்து தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். ஃபுல்லாக பார்த்துங்க ஒரு டைம். எதுக்கும் நோ அதுதான் அத்தனை டைம் சொல்லி நிற்கிறேன். எல்லாம் ஒரு ஒரு பார்ட்ஸாக கேட்பேன் நீங்கள் வேறு கமெண்ட்டில். அதுதான் நான் அப்போயே ஒன்று ஒன்றா காமிக்கிறேன், உங்கள்கிட்ட ஒன்று ஒன்றா சொல்கிறேன் எப்படி இருக்குதுன்னு. அதான் மறுபடியும் மறுபடியும் உங்கள்கிட்ட சொல்கிறேன் எல்லாம் இருக்குன்னு. ஏன்னா டக்குன்னு நீங்கள் ஒரு டைம் பார்த்துருப்பீங்க, டக்குன்னு அப்படியே மறந்துட்டு இருக்கோம். அது நான் நோ நோ டைம் ஒரு டைம் சொல்லிக்கிறேன். பைக்கு தேவையான எல்லாமே இருக்குன்னு நினைக்கிறேன். ஏ டு இசட் எல்லாமே இருக்கும் அதில். பாருங்கள் பாருங்கள், அவர் தான் உங்களுக்கு தேவையான தேவையான இன்ஜின் வேணால் கைடு தருவார், பார்த்துங்க. நீங்கள் அவர்கிட்ட வந்து இன்ஜின் எதனா தேவையான பொருள் எதனா வேணுன்னா கூட சொல்லுங்கள், கைடு தருவார். அப்படியே பாருங்கள் பாருங்க, சன்னை உள்ளே தான் உட்காந்துங்கிறாரு. அவர்கிட்ட எதனா வேணுன்னா கூட வந்து கேட்டு வாங்கிக்கோங்க. கம்மி பட்ஜெட்லேயே முடிச்சு தருவார் உங்களுக்கு. அவர் தான் ஓனரு. அப்படியே உங்கள்கிட்ட ஓவராலாக ஒரு டைம் காமிச்சிடுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபுல்லாக பைக்கு தான் பாருங்க.
அதான் பார்த்தீங்கன்னா அந்த ஃபுல்லாக அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இன்ஜின்லாம் கட்டுறது, அந்த ஓல்டு பைக்கில் இன்ஜின் இருக்கிற இன்ஜின்லாம் கட்டி ஸ்பேர் ஸ்பேர்ஸாக தனித்தனியாக இது பண்ணுவாங்க அந்த அந்த இடத்துல. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓனர் அண்ணா உட்காந்துக்கிறாங்க பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்ஜின்லாம் அப்படியே இருக்குது. இதெல்லாம் ஃபுல்லாக நல்லா இருக்கிற இன்ஜின் தான். வேணுன்னா கூட பார்த்து செக் பண்ணி ஃபிட் பண்ணிக்கோங்க வேணுன்னா. பாருங்கள், ஒன்று ஒன்றா காமிச்சிருப்பேன். கிட்ட போய் காமிக்கிறாங்க பாருங்கள். ஃபோர்க்கு நிறைய பேருக்கு ஒரு சைடு மட்டும் ஃபோர்க்கு தேவைப்படும். பாருங்கள், ஒரு சைடு மட்டும் ஃபோர்க்கு வேணால் வாங்கிக்கலாம். ஆ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுதான் நம்ம மொத்தமாக காமிச்சிருப்போம். இதோட வீடியோ முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். இன்னொரு டைம் எதுக்கும் அட்ரஸ் ஒரு டைம் சொல்லிக்கிறேன். அட்ரஸ் இந்த கடை எங்கே இருக்குதுன்னு சொல்லிக்கிறேன். டைம் லொக்கேஷனு. கடை பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் கல்நகர கல்நகர் வந்துட்டிங்கன்னா பைக் ஸ்பேர் பார்ட்ஸ் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க கடை. அப்படியே ஒரு தெரு ஃபுல்லாகவே பைக் ஸ்பேர் பார்ட்ஸ் கடையாக தான் இருக்கும். அப்படியே ஒரு பெருசாக குடோன் மாரி இருக்கும். வெளியேருந்து ரோட்டை இருந்து பார்த்தாவே தெரியும். ஏ பாருங்கள், வெளியேருந்து பார்த்தாவே தெரியும், ஃபுல்லாக குடோன் மாரி இருக்கும். அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த பைக்கு ஸ்பேர் பார்ட்ஸ் வேணுமோ அந்த பைக்கை பார்த்து அந்த அண்ணாட்ட சொன்னீங்கன்னா வேணுன்னா கட்டி தந்துடுவாங்க. இல்லைனா ஃபிட் பண்ணணுன்னா ஃபிட் பண்ணி கொடுத்துருவாங்க. மற்றபடி வேறு எதுவுமே இல்லை. பாருங்க, ஒரு டைம் சுற்றி காமிக்கிறேன் ஒரு டைம். சாயங்காலம் காலைல ஒரு ஒம்பது மணிலேருந்து சாயங்காலம் ஒரு ஆறு மணி ஏழு மணி வரைக்கும் நினைக்கிறேன் கடை டைமிங் பார்த்தீங்கன்னா. நீங்கள் அதுக்குள்ளே எந்த பார்ட்ஸு ஸ்பேர் பார்ட்ஸ் வேணுமோ வந்து வாங்கிக்கோங்க. பாருங்கள், டியூக் இருக்குது. டியூக் ஒரே ஒரு பைக் தான் இருக்குது நினைக்கிறேன். மற்றபடி எதுவுமே இல்லை. என்எஸ் ஒன்று இருக்குது. முதல்ல பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு இன்ஜின் பார்த்தோம் என்எஸ்து. மற்ற ரெண்டு இன்ஜின் இருக்குது. அது இல்லாமல் அவங்க செப்பரேட்டாக கூட இன்ஜின் வேணுன்னா தருவாங்க. பேர்ஸாக வேணுன்னா கூட வாங்கிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நம்ம வந்து நெக்ஸ்ட் டேவில் பார்க்கலாம். இதோட லோடு எப்போ இருக்குன்னு தெரில. இந்த அண்ணாட்ட சொல்லிட்டு போகலாம். லோடு இருந்துச்சுன்னா கொஞ்சம் கால் பண்ண சொல்லிட்டு போகலாம். ஸ்பீடா மீட்ரு பாருங்கள், ஸ்பீடா மீட்ரு எல்லாமே இருக்கும். செக் பண்ணிட்டு வாங்கிக்கோங்க. ஏன்னா மேலே நஞ்சு போயிருக்கும் ஃபுல்லாகவே. செக் பண்ணிட்டே வாங்கிக்கோங்க.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் டேவில் பார்க்கலாம். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எதனா தேவைப்படும் ஷேர் பண்ணுறங்க. அப்படியே ஒரு லைக் போட்டு விடுங்க. உங்களுக்கு என்ன தேவையான பார்ட்ஸ்னால் வே வேணும்னா கமெண்ட்ஸில் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் போட்டு விடுங்க. கொரியர் பண்ணுற ஆப்ஷன் இருக்கான்னு தெரில. நான் உங்களுக்கு கொரியர் பண்ணுற ஆப்ஷன் இருந்தால் கமெண்ட்லேயே உங்களுக்கு சொல்கிறேன் நான், ஆப்ஷன் இருக்கான்னு. சரி ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.